இன்றைய தினம் வெள்ளாளர் முன்னேற்ற கழகத்தின் சார்பாக திருவாரூர் மாவட்டம் நீடாமங்கலம் அருகே மாபெரும் கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. சில மாதங்களுக்கு முன்பு அப்பு என்கின்ற அரி பழ வியாபாரி தொழில் போட்டி காரணமாக சில விசமிகள் கூலிப்படையினரை வைத்து பழ வியாபாரியை சராமாரியாக வெட்டி கொலை செய்தனர். இந்த வழக்கில் குற்றவாளி யார் என்று தெரிந்தும் காவல்துறை அலட்சிய போக்கோடு கைது செய்யாமல் திராவிட மாடல் அரசு மெத்தன போக்கோடு செயல்படுவதை கண்டித்து வெள்ளாளர் முன்னேற்ற கழகத்தின் மாநில தலைவர் அண்ணா சரவணன் அவர்களது தலைமையில் மாநில இளைஞரணி தலைவர் எம் என் பி ராஜா அவர்களின் முன்னிலையில் மாநில மாவட்ட நிர்வாகிகள் மற்றும் பொதுமக்கள் திரளாக கலந்து கொண்டு ஆயிரத்திற்கும் மேற்பட்டோர் இந்த ஆர்ப்பாட்டத்தில் கலந்து கொண்டனர்.
இருக்குது. சாதி அரசியல்ல வெள்ளாள மட்டும்தான் சாதி பார்க்காம ஒவ்வொரு இடத்துலயும் மாடு மாதிரி உழை
இதில் வெள்ளாளர் சமூகத்திற்கு நடக்கக்கூடிய தொடர் அவலங்கள் குறித்தும் இந்த சமூகம் நசுக்கப்படுவதை மக்களிடம் எம் என் பி ராஜா அவர்கள் விழிப்புணர்வாக எடுத்து கூறினார். தொடர்ந்து டெல்டா மாவட்டத்தில் வெள்ளாளர்களுக்கு பாதுகாப்பு இல்லை என்றும், டெல்டா மாவட்டத்தில் தொடர்ந்து பல கொலைகள் வெள்ளாளர் சமூகத்தை குறிவைத்து நடத்தப்படுவதும் மிக வேதனைக்குரியதாக உள்ளதை எம் என் பி ராஜா அவர்கள் சுட்டிக்காட்டினார். இனி ஒரு கணமும் வெள்ளாளர் முன்னேற்ற கழகம் இதை பார்த்து பொறுத்து கொள்ளாது என்றும், இனி வரக்கூடிய காலங்களில் அடிக்கு அடி கொடுப்பதே எங்கள் நோக்கமாக செயல்படுவோம் என்பதையும் அழுத்தம் திருத்தமாக தெரிவித்தார்.
இருக்குது. சாதி அரசியல்ல வெள்ளாள மட்டும்தான் சாதி பார்க்காம ஒவ்வொரு இடத்துலயும் மாடு மாதிரி உழைக்கிறோம். நம்மளை ஒடுக்கப்பட்டு நசுக்கப்பட்டு அடக்குமுறைக்கு உள்ளாக்குறோம். நமக்கு சொல்றேன், பிள்ளைமார் வந்து சண்டை வம்புக்கு போக மாட்டோமா? யாரா சொன்னது? பிரிட்டிஷ்கார காலத்துல வஉசிக்கு அமைதியா நம்ம போயிட்டு இருக்க கூட்டத்தை திசை திருப்ப நினைக்காதீங்க, திசை திருப்ப நினைக்காதீங்க சார்.
இருப்பா, என்னப்பா அப்பு என்ற ஹரிகரன் என்ற இருபத்தி நாலு இளைஞர் இங்க வந்து கஞ்சா வியாபாரம் பண்ணல, சாராய வியாபாரம் பண்ணல. ஒரு நேர்மையாக ஒரு நேர்மையாக ஒரு தொழில் பண்ணி ஒரு தொழில் போட்டியின் காரணமாக இந்த படுகொலை நடந்து.
கைது செய், கைது செய், கைது செய், கொலைகாரரை கைது செய், கைது செய், கைது செய். நீதி கொடு, நீதி கொடு, நீதி கொடு, நீதி கொடு, நீதி கொடு, நீதி கொடு, ஹரிகரனுக்கு நீதி கொடு, நீதி கொடு, நீதி கொடு. கைது செய், கைது செய், காவல்துறையை கைது செய், நடவடிக்கை எடு.